இந்த நாட்டிலே பக்தர்கள் பலர் தோன்றினார்கள், ஞானிகள் பலர் தோன்றினார்கள், புலவர்கள் பலர் தோன்றினார்கள், வீரர்கள் பலர் தோன்றினார்கள், பதிவிரதைகள் பலர் தோன்றினார்கள், அள்ளி கொடுத்த வள்ளல் சிலர் தோன்றினார். இத்தனை ஞானிகள் இத்தனை பக்தர்கள் என்று எண்ணிக்கை கிடையாது. இந்த வள்ளலுக்கு மட்டும் 21 வள்ளல், முதலேழு வள்ளல், இடையேழு வள்ளல், கடையேழு, 21 பேர் தான் உலகம் தோன்றினால் தொட்டு இன்று வரைக்கும். தலையை கொடுக்கிறேன்னு சொன்னவன் வள்ளல், முல்லை செடிக்கு தேரை கொடுத்தவன் வள்ளல், கவச்சகுண்டலங்களை அறுத்து கொடுத்தவன் வள்ளல், ஒரு அணா கொடுக்காத ராமலிங்க சுவாமி வள்ளலா. இவர் ஏழை சன்னியாசி, இவருக்கு ஏது சன்னியாசிகளுக்கு என்ன இருக்கும்? இவர் வள்ளலார். அடி அடி கொடுத்தான் வள்ளல், இவர் வள்ளலார். பேர் வச்சவனுக்கு ஏதாவது என்ன காரணம்? அவர்கள் தந்தது பொருள், இவர் தந்தது அருள். அமெரிக்கா ஜனாதிபதி வந்திருந்தா எவன் மதிப்பான்? அவர்கிட்ட வேலை வாங்குறவன் தான் மதிப்பான். பணக்காரன் வந்தா கைமாத்து வாங்குறவன் தான் கும்பிடுவான். நான் ஏன் கும்பிடுறேன் பணக்காரன்? ஆனா அருளாளரை கண்டா உலகமே வணங்கும். அவர்கள் தந்தது பொருள், சுவாமிகள் தந்தது அருள். பொருளை காட்டிலும் அருளுக்கு பெருமை, அதனால வள்ளலார். பொருளை தந்தவன் வள்ளல், அருளை தந்தவர் வள்ளலார். அவர் என்ன தந்தார்? ஒரு வினா. சுவாமிகள் அந்த கடைசி காலம் அவர்கள் அவதரித்தது மருது, அவர்கள் வளர்ந்தது சின்ன காவணம் பொன்னேரி. அவர் கவிவாடத் தொடங்கியது சென்னை ராமலிங்க நகர்னு ஒரு இடம். அவர் அற்பா பாடியது கருங்குழி. அவர் அருள் பெற்றது சிதம்பரம். அவர்கள் திருப்பணி செய்தது வடலூர். திருமேனி மறைந்தது மேட்டுக்குப்பம். இத்தனையும் சொல்ல வேண்டியது. அவர் அவதரித்தது மருதூர், அவர் திருப்பணி செய்தது வடலூர். ஆனா அவர் பேருக்கு முந்தி சிதம்பரம் ராமலிங்கம்னு கையெழுத்து போடுறார். சுவாமி கையெழுத்து போட்ட தபால் எங்கிட்ட இன்னும் வச்சுங்க, யாருக்காவது வேணும்னா தரேன். சுவாமி சிதம்பரம் ராமலிங்கம்னு கையெழுத்து போட்டுக்கிறாரு, நான் கையில் வச்சுக்கிறேன். அடியேன் திருப்பணி செய்கிற பொழுது அந்த சுவாமி நிஷ்டை பண்ற சுரங்கத்துக்கெல்லாம் போவேன். அவர் போட்டிருந்த பாதரட்சை, சுவாமி வைத்திருந்த திருநீற்று வெள்ளி சம்பளம், இன்னொன்னு வேடிக்கை, அது பொட்டியே கிடையாது, சாவி கொத்து வச்சிருந்தாங்க. ஏன்னா தன்னை துறவின்னு எண்ணிக்காம இருக்கட்டும். அப்படி அந்த வெள்ளி கொத்தி சாவியை நான் கண்ணார பார்த்தேன். சாமி உடுத்திருந்த வேட்டியை பார்த்தேன். திருப்பணி பண்ணதுனால எனக்கு கொஞ்சம் நெருக்கமா பழக்கம். 41ல இருந்து 50 வரைக்கும் வடலூர் திருப்பணியை சிறியேன் செய்தேன். அப்ப நெய்வேலி உண்டாகாத காலம். அந்த குருக்கள் சுவாமியோடு நெருங்கி பழகுவேன். பாலசுப்ரமணிய சிவாச்சாரியார் யாரும் இல்லை, எல்லாம். ஆகவே சிதம்பரம் ராமலிங்கம் அப்படின்னா சுவாமி கையெழுத்து போடுவார். ராமையா விட வெளியே போகிறார். வந்த ஆண்டவரே பிறவி பிணிக்கு மருந்து கொடுன்னு கேளாமல் விட்டு விட்டேன். கை கெட்டினது வாய்க்கெட்டாத போச்சு. தேவதேவா, என் வீட்டுக்கு வந்து அப்பான்னு அழுது கொண்டிருக்கிறார் கணவனார். வந்து சின்னமே ஏன் அழுற? ஒரு சித்த சிவயோகி வந்தார், அன்னம் படைச்ச திருநீர் கொடுத்து ஆட்சி கூறினார், வணங்கின ஜோதி வடிவா மறைஞ்சிட்டார். திருவெங்காய் சின்னம்மே, எம்பெருமானே உன்னை நாடி வந்தார். நீ ஒரு நாள் கூட என்னோடு எதிர்த்து பேசினது இல்லை. எனக்கு தெரியாம நாரணா வச்சுக்க மாட்டேன். எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு ஒரு நாளும் சொன்னதில்லை. நான் எழுந்து உன்னை எழுப்பறாம வச்சுக்கிறேன். அதனால்தான் தெய்வம் உன் வீட்டுக்கு வந்தது. பாவி, நீ அன்னம் படைக்கிற போது நான் பக்கத்துல விசிறி கைங்கரியம் பண்ணக்கூடாது. நீ செய்த புண்ணியத்தை லட்சத்துல ஒரு பங்கு நான் செய்கிறேன். ஆனா கடவுளுக்கு அன்னம் படைத்த ஒன்னை நான் மனைவியா படைச்சேன். வாழ்க. அப்புறம் கணவனால் சாப்பிட்டேன். அந்த மாதமே அம்மையாருடைய மணி வயிறு வாய்ப்பு. எந்த மாதம் குழந்தை பிறக்கும்? மார்கழி, தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆவணி, ஆடி, ஆவணி, புரட்டாசி. பத்தாம் புரட்டாசி மாசம் சொல்றேன். ஸ்ரீமுக வருஷம் புரட்டாசி மாசம் 29ஆம் தேதி சித்திரை நட்சத்திரம் துவிதை திதி உதயாபூர்வம் 29.75 நாழிகைக்கு சின்னம்மையார் மணி வைத்திருந்து ஞான ஜோதியாக கருவடைந்தி வத்துத்த திங்கள் கருவடைந்தி வத்துத்த கருவடைந்து வத்துத்த திங்கள் வயிலிருந்து முத்தி பயின்று கடையில் வந்து உதித்து குழந்தை வந்தார். கருவி எங்கெடுத்து சுரந்து முளை அருந்து வித்த சுழந்து கதறி எந்தை பொத்தித்த வந்து விளையாடி ஞான குருநாதன் அவதரித்தார்.